நவம்பர் இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. டோ கலப்புச் சமிக்ஞைகளை எதிர்கொள்கிறது, முக்கிய நிலைகள் கீழே அமைந்துள்ளன. டோவின் திறப்பு விலை நாற்பத்தேழாயிரத்து நாநூற்று நாற்பது ஆகும், அதே நேரத்தில் எம்எல்பி சற்று குறைவான நாற்பத்தேழு நாற்பத்தி மூன்று மூன்று மைனஸ் இல் உள்ளது. கேஎஸ்ஐ சிவப்பு நிறமாக மாறுவதும் கேசிஎக்ஸ் கருப்பு நிறத்தைக் காட்டுவதும் சந்தையில் இன்று கலப்புச் சமிக்ஞைகளை வெளிப்படுத்துகின்றன. குறியீட்டு எண்க்கு மேலே இருக்கும் வரை கேடிஆர் ஒன்று நாற்பத்தேழாயிரத்து அறுநூற்று பதினேழு இல் உள்ள ஏறுமுக இலக்கு அடையக்கூடியதாக உள்ளது. இருப்பினும், குறியீட்டு எண்க்கு கீழே வந்துவிட்டால் விற்பனை அழுத்தம் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது கேடிஆர் ஒன்று நாற்பத்தேழாயிரத்து இருநூற்று அறுபத்திரண்டு நோக்கிய பாதையை திறக்கும். குவான் டிஆர்என்ஜி ஏஎன்ஹெச்டி ஃபியா டிஐ லா M T C M H T R M N H C X P C H N G B I CAC M C Sao K T R இரண்டு நாற்பத்தேழு பூஜ்ஜியம் எண்பத்தி நான்கு எம்ஏ மூன்று பூஜ்ஜியம் நாற்பத்தேழு பூஜ்ஜியம் நாற்பத்தேழு பாய்வோட் இரண்டு நாற்பத்தாறாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றேழு. இந்த குழுவானது ஒரு முக்கிய ஆதரவு மண்டலத்தை உருவாக்குகிறது, மேலும் இங்கு ஏதேனும் தொடர்பு வலுவான எதிர்வினைகளையோ அல்லது ஏற்ற இறக்கங்களையோ தூண்டக்கூடும். தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே, இது நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.